இப்படி ஒரு மனைவியும் குழந்தையும் கிடைக்க கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என பலரையும் பொறாமைப்பட வைத்துள்ளது இந்த காணொளி. கணவர் இரண்டு கையும் காலும் செயலிழந்த ஒரு மாற்றுத்திறனாளி. மனைவி லலிதா தான் அவரை குழந்தை போல் முதுகில் சுமந்து கவனித்து வருகின்றார். இந்த நிலையில் தனது அப்பாவை அம்மா சாப்பிடுவதற்கு முதுகில் தூக்கி செல்வதை பார்த்ததும், எங்க அப்பாவை நீ எப்படி தூக்குவ என தனது அப்பாவை யாருக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என அவரது குழந்தை அழுது அடம் பிடிக்கும் காட்சி சமூக வலைதளத்தில் லட்சக்கணக்கானோரின் இதயங்களை கவர்ந்து நெகிழ வைத்து வைரலாகி வருகின்றது. தாயை போல பிள்ளை.
தூக்கூடாது அவங்க அப்பாவை. எங்க தூக்கி போனா தூக்கி கட்டில் மேல உட்கார வைக்கிறேன். அப்பா சாப்பிடலையா?
சரி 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 சரி.
அப்பா சாப்பிடல, சாப்பாடு கொடுக்கலாம், பூவா கொடுக்கலாம். கட்டில் மேல உட்கார வைங்க.
நான் அங்க போய் கட்டில் மேல உட்காந்து சாப்பிட்டோமா? இங்கே தான் உட்காரணுமா? சரி, நான் போல ஆகட்டும், நான் போல, நான் போல.
சரி போ, நான் போறேன், நான் போறேன் போ.
சரி, நான் போல ஆகட்டும், நான் போல, இங்கே உட்காந்துக்கிறேன்னா.
நான் போகக்கூடாதான், தூக்கக்கூடாதான்.
நீ அதை போய் எடுத்துன்னு வா, ஸ்டீன் அதை எடுத்துன்னு வா போ. ரூம்ல போய் அதை எடுத்துன்னு வா. கொடை இது காணும் போ. பெண்ணு எடுத்துன்னு வா, பலூன் எடுத்துன்னு வா போ, பலூன் எடுத்துன்னு வா.
எங்க பலூனு?